இன்றைக்கி நம்ம வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறோம். முட்டை குழம்புக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து கடுகு உளுந்து போடுறோம். அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையை போடுறோம். இது ரெண்டும் வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போடணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடணும். வெங்காயத்தை வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி போடுறோம். தக்காளி வந்து நல்லா ஒரு பெரிய தக்காளியை வெட்டி வச்சு அதை போடுறோம். ஏன்னா நம்ம வந்து வைக்க முட்டை குழம்பு வைக்கிறோம், அதுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தக்காளி வந்து கொஞ்சம் நிறையா போட்டிருக்கோம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். குழம்பு காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி வதங்குறதுக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா குழைவா வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இப்படி வந்திருக்கும்போது இப்போ வந்து நம்ம முட்டை குழம்புக்குள்ள மசாலா போடுறோம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான். பழைய பொடி வந்து தீர்ந்து போச்சு, இப்போ புதுசாக அரைச்சிருக்கோம். கலர் வந்து அது சிகப்பாக இருக்கும். இது கொஞ்சம் மஞ்சள் கம்மியாக போட்டதுனால. இப்போ அதில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காயும் பெரிய சீரகம் சின்ன சீரகமெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். குழம்பு வந்து முட்டையை வந்து நம்ம உடச்சி போ ஊற்றி வைக்க போகிறோம். இப்போ நம்ம தேவையான தேவையான அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு நமக்கு கொஞ்சம் தண்ணி எனக்கா இல்லாமல் கெட்டியாக இருக்கணும். இது வந்து நம்ம உடச்சி ஊற்றி வைக்கிற முட்டை குழம்பு, அதனால் நல்லாயிருக்கும். ஒரு அகலமான பாத்திரத்தில் வைக்கிறது அதுக்கு தான். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது அது ஒன்று சேராமல் தனித்தனியாக கிடக்கும். இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சு இந்த அளவு இப்படி இருக்கும்போது நம்ம இப்போ முட்டையை உடச்சி அதில் ஊற்ற போகிறோம். முட்டையை வந்து உடச்சி நம்ம ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுவோம். நம்ம உடச்சி உடனே ஊற்றலாம். இப்போ நான் கையில் கேமரா வச்சுருக்கனால நமக்கு வந்து உடைக்க தெரிய உடச்சி ஊற்ற காட்ட முடியல என்னால். இப்படி தட்டில் ஊற்றி உடச்சி ஊற்றுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து முட்டையோட தொளி விழுந்துடும், இல்லை முட்டை வந்து கெட்டுப்போன முட்டையாக கூட இருக்கும். நம்ம உடனே உடச்சி ஊற்றுற போது குழம்பு வேஸ்ட் ஆயிரும். நம்ம அதை சாப்பிடவும் முடியாது, தனியாக எடுக்கவும் முடியாது. இப்படி கிண்ணத்தில் ஊற்றி நம்ம பார்த்து அதில் ஊற்றுறதே நமக்கு என்றைக்குமே நல்லது. முட்டை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ முட்டை வந்து நல்லா வெந்து குழம்பு வந்து கெட்டியானதுக்கப்புறம் இறக்க வேண்டியதுதான். இப்போ உடச்சி ஊற்றுனதுனால இவ்வளோ ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம்.
இப்போ இறக்கும் போது காட்டுறேன். நம்ம முட்டை குழம்பு வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ திறந்து பார்ப்போம். இந்த அழகாக ரெடி ஆயிடுச்சு. முட்டை நம்ம உடச்சி ஊற்றுனதுனால நமக்கு வந்து ஒரு நேரத்துக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சமாக வச்சுருக்கோம். கெட்டியாகவே வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி கணக்காக வச்சா நல்லா இருக்காது. நம்ம உடச்சி ஊற்றுற குழம்பு வந்து இந்த மசாலாலாம் ஒட்டுற மாதிரி வேணும். அதான் அப்படி வச்சுருக்கோம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுற நேரம். இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி செடியை தூவி விட்டு அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். இது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். முட்டையெல்லாம் வந்து நல்லா மசாலா ஒட்டி நல்லாயிருக்கும். நல்லா ஒவ்வொரு முட்டையும் இப்படி ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு ரெண்டு முட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம உடச்சி ஊற்றுனதுனால இந்த மஞ்சக்கருவெல்லாம் அதிலே இருக்கும். இது வந்து நமக்கு நல்லா உப்பு உரப்பு எல்லாமே உள்ளே ஒட்டி நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து முட்டையை அவிச்சு குழம்புல போட்டு நம்ம வைப்போம். அது வந்து நமக்கு எவ்வளோ கிண்டுனாலும் உடையாது. இப்படி உடச்சி ஊற்றின குழம்பு வந்து ரொம்ப கிண்டுனோம்னா உடஞ்சி போயிடும், தூள் தூளாக நொறுங்கி போயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றினா தான் கரண்டியை விட்டு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஒவ்வொரு முட்டையாக தனித்தனியாக வரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி வச்ச குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். ஏன்னா இந்த மசாலா இல்லை வந்து முட்டை பூரா இறங்கியிருக்கும்ல, அதனால் குழம்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.